உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இமயமலைக்கு நீம்குருளி பாபாவை போயிட்டு வந்தீங்க இல்லையா?
ஆமாங்க.
அந்த பேட்டி புதுசாக பார்த்தேன். தெளிவான பேச்சு வரும்போது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான தெளிவான பேச்சு இதுதான் உறுதிப்படுத்திக்கிட்டேன். அன்னைக்கே நினச்சிட்டேன் நீங்கள் தான் எங்கள் குருவுன்னு சொல்லிட்டு.
உனக்கு இன்னும் பேச்சு திறன் வரல. நாங்கள் நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டோம். ஆட்டிஸ்மா இருக்கலாங்கிறாங்க, இல்லை இல்லைன்னு சில டாக்டர் சொல்கிறாங்க. என்னால் முடிஞ்ச எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு படம் ஒன்று எனக்கு கொடுத்தீங்களே ஸ்டார்டிங்கில்.
நீங்கள் எனக்கு ஆப்பிள் தந்தீங்க, அதை எடுத்துன்னு வந்து ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு கிட்ட கொடுத்தேன். இன்னைக்கு அவங்க கன்சியாக இருக்காங்க சார்.
முருகா சந்தோஷம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்றதை பாருங்க எப்படி. அப்போ முருக சக்தி, முருகர் எப்படி தெய்வ குழந்தைங்க கூட இருக்காருன்றது பாருங்க.
சொல்லி அழுவுறது கூட எனக்கு யாருமே இல்லப்பா அப்படின்னு சொல்லி நான் கண்ணீர் சிந்துறேன். அவர் மேல இருந்து ஒரே ஒரு பூ விழுந்து, யாரும் இல்லை நீ ஏன் நினைக்கிற, நான் இருக்கேன் உனக்கு.
இப்போ காலையில் கிளம்பி வந்தேன் ஐயா. மயிலாப்பூர் கபாலீஸ்வரரை பார்த்தோம், வடபழனி முருகரை பார்த்தோம். ஒரு மணிக்கு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றேன் ஐயா. இந்த மாதிரி சிகர மகால் எங்கே இருக்குது, இந்த மாதிரி கோபி சாரை பார்க்கணும். அந்த ஹோட்டல் ஓனரு உங்கள் நம்பர் எனக்கு கொடுக்குறாரு ஐயா.
முருகா
அரோகரா.
ஃபேஸ்புக்கில் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன், மெசேஞ்சரில் அனுப்பிச்சிருந்தேன். சார் பையனுக்கு வந்து காக்லியர் இம்ப்ளான்ட் பண்ணிருக்கு, அவனுக்கு காது கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு.
தெய்வ குழந்தை வந்திருக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு.
Aadhan Aanmeegam வழங்கும் முருகர் அழைக்கிறார்.
ஸோ இப்போ ஆடியன்ஸ் செக்மெண்ட், அதாவது உங்களுடைய கேள்விகள் jsk கோபி அவர்களிடம் கேட்கக்கூடிய கேள்விகள் நிறைய இருக்கும். உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்கறதுக்காக தான் அவர் நமக்காக வந்திருக்கிறாரு.
ஐயா, உங்கள் பேட்டியை வந்து நான் போன வருஷம் பார்த்தேன். அதுக்கு முன்னாடியே வாசுகி மனோகரனோட வேல்மாறல் பதிவு போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்புறம் அதுக்கப்புறமா உங்கள் பேட்டியை பார்த்தேன். இமயமலைக்கு நீம்குருளி பாபாவை போயிட்டு வந்தீங்க இல்லையா?
ஆமாங்க.
அந்த பேட்டியை புதுசாக பார்த்தேன். ஒவ்வொரு பேட்டியும் பார்க்கும்போது உங்களிடம் சாதாரணமாக தெளிவான பேச்சு வரும்போது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான தெளிவான பேச்சு இதுதான் உறுதிப்படுத்திக்கிட்டேன். அன்னைக்கே நினச்சிட்டேன் நீங்கள் தான் எங்கள் குருவுன்னு சொல்லிட்டு.
ஐயா அதுதான் எனக்கே ஆச்சரியம். நானே வந்து நிறைய பேர் குருன்னு சொல்லும் போது அந்த தகுதியே கிடையாதுங்க. முருகர் தான் குருங்க. ஆனால் நான் ஒன்று கண்டுபிடிச்சிருங்க என்னன்னா, யார் சொல்லி உங்கள் வாழ்க்கை மாறுதோ, ஒரு தீர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனைக்கு வந்து யாராவது ஒரு ஒரு பத்து வயசு பையனோ இல்லை வந்து ஐம்பது வயசு ஆளோ அதுக்கு தீர்வு சொல்லி நம்ம வாழ்க்கை மாறுது, அவங்க தான் குருவாக எடுத்துக்கணும். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் முருகரை குருவாக எடுத்துங்க. நம்ம எல்லாத்துக்குமே முருகர் தான் குரு.
முன்னேற்றம் கொடுக்கல. முன்னேற்றம் கொடுக்கணும் எனக்கு காசு பணம் பெருசா கொடுக்க தேவையில்லை, எனக்கு ஆரோக்கியமான வாழ்வை கொடுங்கன்னு தான் கேட்கறேன் நான், வேற எதுவும் கேட்கல. இன்னைக்கு என்னால முடியாம தான் நான் நிக்கிறேன் பேசுறேன். இந்த கழுத்து வலி எடுக்குது, ஷோல்டர் பெயின் அதிகமா இருக்கு, இடுப்பு பெயின் அதிகமா இருக்கு. எங்க அம்மா முந்தா நாள் கூட காலையில நான் எட்டரை மணிக்கு சாப்பிட்டுட்டு கிளம்பும் போது கட்டில் மேல படுத்துக்கின்னு நைனா என்னால முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு அழுவுறாங்க. அவங்களால கால் நரம்பு வலிக்குது. ஏன் அந்த வலியெல்லாம் அதாவது புற்றுநோயை விட மோகம் மோசமான நோயெல்லாம் குணப்படுத்துறாரு. எங்க அம்மா அந்த முன்னாடி நைனா நீ திருத்தணி போறிய, நானும் வரேன்டா முருகரை காட்டுறேன்.
அம்மா வந்து திருத்தணி முருகரை பார்க்க வேண்டாங்க. திருத்தணி முருகரே உங்கள் அம்மா பார்க்க கண்டிப்பாக உங்கள் அம்மா கனவுல வருவார். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு அதை பதிவாக அனுப்புங்க, அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். அதேமாதிரி நீங்கள் செவ்வாய்க்கிழமை போகாதீங்க, சனிக்கிழமை முருகரை போய் பாருங்கள். நீங்கள் மொத்த குடும்பமும் போகாதீங்க, நீங்கள் மட்டும் போய் சனிக்கிழமை முருகரை போய் பார்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் முருகர்கிட்ட உட்காந்துட்டு வாங்க. அடுத்த சனிக்கிழமைக்குள்ளே உங்கள் பிரச்சனை படிப்படியாக குறையுங்க.
காலையில போனா நல்லதா இல்ல?
காலையில் போங்க.
கண்டிப்பா. ஸோ பேசினதுக்கு மிக்க நன்றி சார். உங்களை நோக்கி மைக் வரும். ஸோ உங்களுடைய கேள்விகளை கேட்க ரெடியா இருங்க.
சார் நான் கடலூர்லேருந்து வந்திருக்கேன் சார். என் பேர் ரம்யா. உங்கள் நிகழ்ச்சிக்கு புக் பண்ணேன், எனக்கு கிடைக்கல. அதுக்கே எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நீ போவாத, எப்படி ஒன்றுமே தெரியாமல் எப்படி போவ கடலூர் சென்னைக்கு அப்படின்னாங்க. ஆனால் நான் நம்புகிறேன் சார், கண்டிப்பாக நான் நல்லா இருப்பேன். முருகர் எனக்கு கூட இருக்கார் சார், நான் நல்லா இருப்பேன்.
வா, ரொம்ப சந்தோஷம்
ஆனால் நான் இப்போ கஷ்டப்படுறேன், எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணுறாங்க, நீ சாமி சாமின்னு கும்பிட்ற, உன்னை என்ன நல்லா வச்சிருக்கான் அந்த முருகன், என்ன கடவுள் ஒன்று வச்சிருக்கான், சஷ்டிக்கு போற, இங்கேயும் திருச்செந்தூர் பிள்ளைங்கள்லாம் விட்டு அரை நாள் போய் இருக்கிற, உன்னை என்ன நல்லா வச்சிருக்கான்னு கேட்குறாங்க. என்ன நல்லா வச்சிருக்காரு சார் முருகர்.
அம்மா. எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கேன் மேம், அதுவே பெரிய புண்ணியம் தானேம்மா.
நான் சூப்பரா இருக்கேன் சார். சார் எனக்கு நல்ல வீட்டுக்காரு, நல்ல பசங்க, ரெண்டு பசங்க, சூப்பரா இருக்கேன் சார்.
இதை விட வேற என்ன வேணும் முருகா? அம்மா அவங்களுக்கு ஒரு பெரிய அளவு கை தட்டுங்க.
நான் எந்த குறையும் இல்லை. பணம் மட்டும்தான் சார், அது எனக்கு முருகர் கொடுத்துருவாரு சார். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் எல்லாருக்கும் சொல்றேன், முருகர் யாருமே இது பண்ணாதீங்க.
நீங்கள் பணம் மட்டும்னு சொன்னதுக்கு ஒன்று சொல்கிறேங்கம்மா. இப்போ ரீசெண்டாக நான் வந்து எந்த கண்ணதாசன் அவர்கள் பேட்டிக்கு அப்புறம், நம்ம ஜோதிட முருகேசன் அப்புறம் பேட்டிக்கு அப்புறம் ஒருத்தரோட பேட்டிக்காக ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தோன்னா, இந்த ஏர்செல் ஓனர் சிவசங்கர்னு ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். அதில் ஒரு அது சின்ன ஒரு கிளிப்பிங் தான் பார்த்தேன். அதுக்காக உள்ளே போய் பார்த்தேன். என்னென்னா எனக்கு அந்த இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அவங்க என்ன கர்மாவாக இருக்கும் போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இவர் அவர் சொல்கிறார், பதினாலாயிரம் கோடி நான் இழந்தேன், கவலை போல சரி, என்னோட இன்பமோ துன்பமோ அது கிடையாது அப்படின்ட்டு. ஆனால் இன்னொரு பக்கம் என்னன்னா, பணம் பெருசு இல்லைன்னு சொல்கிறவங்க எல்லாருமே அக்கௌண்ட்டில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வச்சுட்டு தான் சொல்கிறாங்க.
வணக்கம் சார், நான் கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்கேன்.
அம்மா வணக்கங்க.
புவனேஸ்வரி என் பேரு. உங்க பொன் குழந்தைங்களை வந்து எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகரோட இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை எங்களுக்கும் வந்து உங்க வீடியோல சொன்னீங்கன்னா எங்க பிள்ளைங்களையும் அந்த அளவுக்கு வளர்க்கறதுக்கு நாங்கள் ட்ரை பண்றோம். எனக்கு ரெண்டு பொண்ணுங்க தான். ஏதோ என்னை உயிரோட என் பிள்ளைங்களை கரையேத்துற வரைக்கும் உயிரோட வச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் திருச்செந்தூர் முருகனை போய் மடிப்பிச்சு எடுத்துட்டு வந்தேன்.
அம்மா முருகா முருகா சந்தோஷம்.
என்னை காப்பாத்துனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, நல்லா இருப்பீங்கம்மா. சிம்மராசி யாரா இருக்காங்களா வீட்டில்?
சிம்ம ராசியா?
யாரும் இல்லை. ரெண்டு பொண்ணு.
சிம்ம லக்னத்துல தான்.
சிம்ம லக்னம் அதான். ஆ ஓகே.
ஆ, பெரிய பாப்பா சிம்ம லக்னம்.
லக்னம்
நான் வந்து மே- ஆமா.
சிம்ம லக்னம் பெரிய பொண்ணுங்களா? உங்களுக்கு யாருன்னா அபார்ஷன் என்ன ஆச்சா?
ஆமாங்க.
ஆச்சுங்களா? நல்லதுங்கம்மா. பையன்
பையன் இல்லைங்கய்யா.
பையனாக தான் இருக்கும் அது.
அப்படிங்களா?
எத்தனை மாதங்கம்மா?
அது தெரியலைங்க ஐயா. நான் ஒரு ஸ்டாஃபு.
அம்மா நீங்கள் திங்கக்கிழமை பழனி முருகரை போய் பாருங்கள்.
சரிங்க.
உங்கள் வாழ்க்கையை எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். முருகர் எப்படி மாற்றுறாரு.
என்னை உயிரோட வச்சா போதும். என் ரெண்டு பொன் குழந்தைங்களா.
நீங்கள் பழனி முருகர் பற்றி ஒன்னேன்னு சொல்லிடுறேன். நான் இப்போ சமீபத்தில் பழனிக்கு போகிறேன் இந்த யாசகத்துக்காக.
ஆ, அதுக்கும் நான் உங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன், அன்னைக்கு வர முடியலையே முருகரை நான் திட்டினேன்னு சொன்னதுக்கு நீங்க போய் முதல்ல மன்னிப்பு கேளுங்க. அடுத்த நாள் நான் போயிருந்தேன். அடுத்த நாள் நான் வந்தேன்.
அம்மா இறைவனை திட்டலாம், தப்பு இல்லை. ஏன்னா நம்ம வந்து நீங்கள் அதான் சொல்கிறேன், நீங்கள் மனிதர்களை தவிர இறைவன் நீங்கள் எவ்வளோனா திட்டலான்னு நம்பலாம். மனிதர்கள் எங்கேயோ ஒரு இடத்துல தடம் மாறிடுவாங்க, ஆனால் முருகர் மாறவே மாட்டார்.
நான் அவர் இருக்கிறாருன்னு நம்புறேன். என்னை உயிரோட வச்சா போதும். என் பிள்ளைங்களை கரையேத்துற வரைக்கும், என் புருஷனை
நல்லா இருப்பீங்கம்மா. உங்கள் பொண்ணு தான் உங்கள் பெரிய அதிர்ஷ்டம். சிம்ம லக்னம் நீங்களே உங்கள் பொண்ணு, அவங்கள நல்லா பார்த்துங்க. நீங்கள் கவலைப்படணும்னு அவங்க உங்களை நல்லா பார்த்துப்பாங்க.
என் ஆரோக்கியமா வச்சா போதும் எனக்கு. வேற எதுவுமே நான் எந்த சொத்து பத்து எதுவுமே கேட்கலைங்க ஐயா.
நீங்கள் திங்கக்கிழ அம்மா நீங்கள் திங்கக்கிழமை பழனி முருகரவே பா ஒரு வாட்டி பாருங்கள்.
ஆரோக்கியமா வச்சிருந்தா போதும் எனக்கு. சரிங்க
பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கை மாறுது பாருங்கள். சந்தோஷங்கம்மா.
சரிங்க, சந்தோஷம்.
என் பேர் கார்த்திக். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. என் பெரிய பையனுக்கு வந்து மூணே கால் வயசாச்சு. நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன். அவன் இன்னும் பேசலை. அவன் நடக்கிறதே வந்து ஒரு ரெண்டரை வயசுக்கு மேலே தான் நடக்க ஆரம்பித்தான். அது வரைக்கும் அவன் நடக்கலை, சும்மா ஒரு காலில் நீந்திட்டு தான் இருப்பான். அவனுக்கு ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்து நிறைய தெரப்பி கொடுத்து அவன் இப்போ ஒரு நடக்கிறான். இப்போ கொஞ்சம் நேரம் நடக்க மாட்டான், கொஞ்சம் தள்ளி தான் நடப்பான். அவனுக்கு இன்னும் பேச்சு திறன் வரல. நாங்கள் நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டோம். அவங்க மேபி ஏதாவது ஆர்டிஸ்மாக இருக்கலாங்கிறாங்க, இல்லை இல்லைன்னு சில டாக்டர் சொல்கிறாங்க, மைல்டாக இருக்குங்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. நாங்கள் எல்லா தெரப்பியும் கொடுத்துட்ருக்கோம், எல்லா என்னால் முடிஞ்ச எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன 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 வேலை செய்கிறீங்க பிரதர்?
நான் வந்து ஐடியில் வேலை செய்கிறேங்க.
ஐடி.
ஆ என் என் பையன் பெரிய பையன் மாசமாக இருக்கு.
சந்தோஷம். புதன்கிழமை பிறந்த யாரா இருக்காங்களா உங்கள் வீட்டில்?
நான் தான் புதன்கிழமை.
புதன்கிழமை மிதுன ராசி நீங்கள் தானா?
ம்.
முருகன். நான் ஒரு படம் ஒன்று எனக்கு கொடுத்தீங்களே ஸ்டார்டிங்கில், அது யாரோ ஒருத்தர் கொடுக்கணுன்ட்டு இருக்கா அந்த படம்?
ஆ
ஆ அது படம் எடுத்துட்டேன். வாங்க இங்கே வாங்க
பரவாயில்ல சார், நீங்க ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தீங்களே சார், இங்க யாருக்காவது ஒருத்தருக்கு நான் இந்த படத்தை வந்து கொடுக்க போறேன் அப்படின்னு.
அதான் என் பேர் முருகன், மாமல்லபுரம்.
ஐயா. அப்பா முருகா சொல்லுங்க.
நீங்கள் தான் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க சொன்னீங்க, இருந்தேன். நல்லபடியாக முருகர் பிறந்த நாள் அன்னைக்கு என்னுடைய வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆச்சு. ரெண்டு வருஷமாக நடக்காமல் இருந்து நடந்தது.
இவர் வந்து முருகர் சாட்சி. எனக்கு தெரியும். அவர் என்னன்னா திடீர்னு திடீர்னு கோயிலில் வராரு, பேசுறாரு.
ஓகே, கண்டிப்பா.
திடீர்னு நம்ம சிவாஜி படத்துல எப்படி ஒரே இதில் டக்கு டக்குன்னு போறோம், அந்த மாதிரி முருகரை வந்து பார்த்தாங்க, முருகர் வாழ்க்கை கொடுத்தாரு, முருகரை பார்த்தா வீடு கட்டார். அப்போ ஏதோ ஒன்று நான் கேட்டேன் அவர்கிட்ட, கேட்டு இதுவான்னு கேட்டால் ஒரு ஆமாம் இதை செய்யுங்கன்னு எத்தனை நாள்ல எனக்கு திரும்ப
திருப்பூர் முருகர் கோயிலுக்கு போக சொன்னீங்க குருநாதா.
ஆ அது ஏதோ ஒரு கோயிலுக்கு போக சொன்னால் போய் வீடு கட்டுங்க, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணிட்டாங்கன்னு கேட்டா அப்படியே ஒரு மனிதன் வந்து இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, வளரலாம் அதுக்கு இவ்வளோ வளர்ச்சின்ற மாதிரி முருகர் கொடுத்துறாரு கொடுத்துறாரு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அந்த நம்பிக்கையாக அவர் கொடுத்துருக்கு, அதுதான் சத்தியம்.
உங்களுக்கும் முருகருக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. எல்லா புகழும் முருகனுக்கே. ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம் ஐயா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா ஐயா.
முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஐயா நான் உங்களுக்கு ரொம்ப நாள் இந்த யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் தான் ஐயா பார்த்துட்ருக்கேன். பட் நீங்கள் கே பேசுறது மொத்தம் நமக்கு அப்படியே மனசில் பதிஞ்சு, சரி நம்ம எப்போ அவரை பார்த்து நேரில் பேசுவோன்றது எனக்கு ரொம்ப நாள் ஆசை சார். நானும் எங்கள் மனைவி கூட ரெண்டு பார்த்துட்டு இருப்போம். ஆனால் உங்களுக்கு ஃபோன் நம்பர் எனக்கு கிடைக்கல. பட் பேஸ் ஐயா இல்லைங்க ஐயா, கேளுங்க.
கொடுக்க சொல்றீங்க
அது ஒரு சின்ன நீங்கள் சின்ன இன்னைக்கு காலையில் காலையில் கிளம்பி வந்தேன் ஐயா. மயிலாப்பூர் கபாலீஸ்வரரை பார்த்தோம். பார்த்துட்டு நேராக வடபழனி முருகரை பார்த்தோம். காலையிலேருந்து இதுவரையிலும் சாப்பிடாதே இருந்து முருகரை பார்த்துட்டு ஒரு மணிக்கு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றேன் ஐயா. சாப்பிட்டு இந்த கேட்குறேன், இந்த மாதிரி சிகர மகால் எங்கே இருக்குது, இந்த மாதிரி கோபி சாரை பார்க்கணும். அந்த ஹோட்டல் ஓனரு உங்கள் நம்பர் எனக்கு கொடுக்குறாரு ஐயா.
முருகா.
அரோகரா. இல்லை சார், நான் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்போ தான் சார் உங்கள் நம்பரை கொடுத்தாரு. நீங்கள் சொல்கிறீங்களா சார் கர்மா எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு. கர்மா எனக்கு ரொம்ப ரொம்ப மோசமாக வேலை செஞ்சது ஐயா.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
ரெண்டு பசங்க ஐயா.
எங்க இருக்காங்க எல்லாம்?
பையன் என் கூட தான் ஐயா இருக்காங்க. நீங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தான் ஐயா வந்தேன். நான் ஒரு செக்யூரிட்டி வேலை செய்கிறேன் ஐயா. எனக்கு வருமானம் கம்மி தான். பட் ஆனால் எங்கள் அம்மா என் கூட வச்சு பார்த்துன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஐயா. ஆனால் எங்கள் அம்மா என் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் இரு வருவாங்க, இருப்பாங்க, சாப்பிடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. தம்பி வீட்டு தான் போவாங்க வருவாங்க. ஏன்னா தம்பி வீட்டில் அந்த அளவுக்கு அவங்களுக்கு மரியாதை கிடையாது. ஆனால் என் கூட இருமானா இருக்க மாட்டேன்றாங்க. செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் செய்யணும்னு நினைக்கிறேன். எனக்கு பகவான் வந்து பொருளாதார வசதி கொடுக்கல ஐயா. பசங்க ரெண்டு பசங்க இருக்காங்க. இப்போ அந்த கர்மாவனை சொன்ன பார்த்தீங்களா ஐயா, நீங்கள் கோயிலுக்கு போய் பிரசாதம் வாங்கும்போது பிரசாதம் தீர்ந்துடும் ஐயா. பிரசாதம் கிடைக்காது கடைசியாக. அப்புறம் உக்காயின்னு இருப்பேன். அந்த இடத்துல வந்து அப்போ கொஞ்சம் பிரசாதத்துக்கு பண்ணு ஒருத்தர் கொடுப்பாரு ஐயா.
நீங்க நல்லா பாருங்க, முருகர் சக்தி இருக்குன்ற உணர்றதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் காட்டுலயோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல போய் இல்லை முருகா நீ இருக்குன்னு காட்டுறதுக்கு எனக்கு எதனா ஒரு ரூபத்தை காட்டுன்னு கேளுங்க. முருகர் ஏதோ ஒரு படத்துலயோ ஒரு வண்டியிலயோ வருவார். இது சத்தியம். நான் எத்தனையோ வாட்டி செக் பண்ணியிருக்கேன், எத்தனையோ வாட்டி செக் பண்ணியிருக்கேன். ஒரு மோசமான ஒரு பிரச்சனையில வந்து டெல்லியிலேருந்து ஏர்போர்ட்டில் வந்திருக்கேன். பெரிய டென்ஷன். இங்கே வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை இப்படியா அப்படியான்ற அளவுக்கு. அப்போது ஃப்ளைட்லேயே வந்து நான் வந்து பொதுவாக அந்த ஃப்ளைட்டில் போகிறதுக்கு போது பெரிய நிம்மதி என்னென்னா ஃபோன் வராது, அதனால் நிம்மதியாக இருப்பேன். அப்படி இறங்க அப்படி இறங்கும் போது ஒரு பெரிய பிரச்சனையோட வரேன். கரெக்டாக ஏர்போர்ட்லேருந்து வெளில வரேன். அங்கே ஒரு வண்டியில் வந்து நான் ஏறுற கார், என்னை கூப்பிட்டு போகிற காரில் யாம் இருக்க பயமேன்னு இருந்துச்சு. அதே மாதிரி வந்து நான் சினிமா தொழில் செய்யும் போது என்னை ஒருத்தர் வந்து நான் ஒரு பண விஷயத்தில் வந்து கொடுக்க அப்போ என்ன சொல்கிறார், கோயில் வாசலில் பிச்சை எடுத்து கொடுங்கன்னாரு. நான் அப்படியே போயிட்டு நேராக சொன்னேன், முருகர்கிட்ட பிச்சை எடுத்து கொடுக்க சொல்கிறார் முருகன். யார் என்ன அவர் அப்படி சொன்னாரோ நீங்கள் அவரே வந்து என் பேட்டியை பார்த்துட்டு எனக்கு என்ன அருள் வாக்கு சொல்லுங்கன்றார். நான் சொன்னேன், ஏங்க நான் அதெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நானும் பிச்சை எடுக்க வச்சார்.
முருகர் பிச்சை எடுக்க யாசகம் வாங்கினேன் நான். அந்த ஒருத்தர் திருவோடு வந்து இப்போ வரைக்கும் அவரை தேடிக்கிட்டு இருக்கேன். திருவோடு என் கையில கொடுத்து அதில் அந்த சில்லறையை போட்டு கொடுத்துட்டு போனார். நம்புனா மட்டும்தான் நடக்கும் முருகர்கிட்ட. ஒரு பர்சன்ட் சந்தேகம் இருந்தால் கூட சுற்றிக்கிட்டே இருப்போம் நம்ம, திரும்ப திரும்ப திரும்ப.
ஐயா சொன்ன மாதிரி கடவுள் இருக்காருன்னு உன் முருகர் இருக்காருன்னு ஐயா. கையனுக்கு பீஸ் கட்டத்துக்கு ஒருத்தர்கிட்ட கேட்டிருந்தேன் ஐயா காசு. ரெண்டு மூணு வாட்டி வர வச்சாரு. ஆனால் கொடுக்க முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு அவரால். வந்து வந்து போகும்போது போதெல்லாம் இப்போ வா அப்போ வான்னுட்டார். எப்பவும் உதவுறவர், அன்றைக்கி என்னமோ நமக்கு உதவலை. அன்றைக்கி எதாச்சும் ஃபேஸ்புக்கில் தள்ளின்னு இருக்கேன். அப்போ முருகர் சொல்கிற மாதிரி ஒரு பதில் ஐயா, நீ யாரிடம் உதவி கேட்டாலும் உதவ போகிறது நான் தான்டா உனக்கு அப்படின்னு ஒரு யாசகம் படித்தேன் ஐயா. உடனே எனக்கு கண்ணில் தண்ணீர் என்ன அறியாமல் வந்தது ஐயா. அது மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் ஜுவல்ஸ் வச்சு பையனுக்கு பீஸ் கட்டினேன் ஐயா.
ஐயா நீங்க சொன்னீங்க இல்லைங்க ஐயா, இவங்க ரொ- ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் முருகரை திட்டிட்டு இந்த வ- எப்பவுமே வருஷம் பொ- பிறக்கறதுக்கு முன்னாடி கேலண்டர் எப்படியாவது எங்க வீட்டுக்கு ஒரு நாலஞ்சு கேலண்டராவது வந்துடும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்து பத்து நாள் ஆகி கூட ஒரு கேலண்டர் கூட வரல. என் பசங்க என்னம்மா எப்பவுமே கேலண்டர் வந்துடும், இந்த வருஷம் வரல. இல்லடா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்டா, வரும் வரும், கவலைப்படாதீங்கடா கவலைப்பட. இவங்க என்ன பண்ணாங்க, ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் வேலையில பயங்கர பிரச்சனை, கான்ட்ராக்ட் மாறும், எதா இவங்க வேலை சம்பளம் மட்டும்தான் எங்களுக்கு வருமானம், வேற எதுவுமே வருமானம் கிடையாது. நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். ரெண்டு பசங்களை கவர்மெண்ட் காலேஜில் தான் படிக்க வைக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப இவங்க நான் முருகனையே வெறுத்துட்டேன், என்னால் நான் இனிமேல் கோயிலுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்புறேன்டி. எங்கள் கான்ட்ராக்ட் சார் வந்து கேலண்டர் கொடுக்குறாரு, பார்த்தா யாம் இருக்க பயமேன் முருகர் கேலண்டர்.
காஞ்சிபுரம் ஐயா, காஞ்சிபுரம் ஐயா, காஞ்சிபுரம் ஐயா,
வெள்ளிக்கிழமை போய் காஞ்சிபுரம் முருகரை போய் பாருங்க, குமரக்கோட்டம்.
குமரன் ஐயா, குமரகோட்டை முருகர் தான் ஐயா இன்னைக்கு வரல எனக்கு வழி நடத்து.
நீங்க வந்து எவ்வளவு பெரிய புண்ணிய மண்ணில இருந்து வந்திருக்கீங்க தெரியுங்களா?
ஆமா ஐயா, அங்க
இந்த உலகத்துல எத்தனையோ முருகர் கோயில் இருந்தாலும் காஞ்சிபுரம் மட்டும்தான் முருகர் அவர் தன்னோட வரலாற்றை சொல்றதுக்கு செலக்ட் பண்ண ஊர், கச்சியப்ப சிவாச்சாரியார் மூலியமா.
குமர கந்தபுரம். ஆ, ஆமாய்யா, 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 ஆமாய்யா,
அந்த அந்த சிவ அந்த கந்த புராணம் தான் சிவபெருமான் என்ன சொல்றாரு, என்னிலும் உயர்ந்தவன் முருகன்றார். இப்போ வரைக்கும் வரியோட இருக்கு. நீங்க வெள்ளிக்கிழமை முருகரை போய் பாருங்க, எல்லாமே சரியாயிடும்.
கண்டிப்பா ஐயா. பள்ளி ஆயிடுச்சு பூஜைலாம் கூட காலையில போய் பார்க்குறேன் ஐயா நான் முடி.
உங்க பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்குங்க.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
சந்தோஷம்.
பையன் தான் எங்களுக்கு ரொம்ப பையன்.
பாம்பன் சுவாமி கோயில் கும்பாபிஷேக நிகழ்வுக்கு போயிருந்தேன். அங்க ஒருத்தர் எங்க வந்திருக்காருன்னா லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருந்து இதுக்காக டிக்கெட் செலவு பண்ணி வந்திருக்காரு. ஏன்னா அவ்வளவு பெரிய அதிசயம் பண்ணியிருக்காரு. அங்க இருக்கிற லாஸ் ஏஞ்சல் இருக்கிற ஒரு முருக பக்தர் நம்பி வரப்போ இந்த சென்னையில இருக்கிற மக்கள்லாம் பாம்பன் சாமியில இன்னும் அந்த அமிர்தத்தை சாப்பிடாம இருக்கீங்க. கண்டிப்பா இந்த காணொலி பாக்குறவங்க போங்க, கடவுள் பக்தி இருக்கிறவங்க.
மிடில் கிளாஸ் ஃபேமிலி தானா. நான் படித்தேன், இன்ஜினியரிங் முடித்தேன், ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். அப்போது சிஸ்டருக்கு நானே மேரேஜ் பண்ணி வச்சுட்டேன், வீடு கட்டிட்டேன், ஃபினான்ஷியலாக எல்லாம் பண்ணணுமோ அம்மா அப்பாவுக்கு செட்டில் பண்ணிட்டேன். முப்பது வயசுக்கு அப்புறம் எனக்கு மேரேஜ் பண்ணணுன்ட்டு நான் சர்ச் பண்ணேன். ஒரு சிக்ஸ் மந்த்தில் எனக்கு அமைஞ்சுது. எனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணாக இருந்தது. ஓகே ஃபைனு, லைஃப் செட்டில் ஆகிடுச்சு, ஜாப் இருக்குன்னு சொல்லி சந்தோஷமாக இருந்தேன். இடையில வந்து இந்த வேல்மாறல் பற்றி நிறையா டாக்லாம் வந்துச்சு, யூடியூப்பில் வந்துச்சு. சரி வேல்மாறல் படித்தா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்போமே லைஃப்லன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். புக்கு ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன், ஃபைவ் புக்ஸ் வந்துச்சு. சரி எடுத்து படிக்க மொதல் நாள் ஸ்டார்ட் பண்ணேன். என்னோடய மேரேஜ் லைஃப்பில் ஒரு அடி பெரிய அடியாக அந்த ஃபேமிலி பிரச்சனை வந்துருச்சு. மொதல் நாள் ஸ்டார்ட் பண்ணுறேன், முப்பதாம் நாள் பிரச்சனை முடிஞ்சு அந்த மேரேஜ் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு. இத்தனைக்கும் என்கேஜ்மெண்ட் ஆகி மேரேஜ் ஜூன் நைன்த்து வச்சுருந்தாங்க, பிரேக்கப் ஆயிடுச்சு. Forty date forty eight days முடிஞ்சு அவங்களும் எழுதி வாங்கிட்டு எனக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் போயிட்டாங்க. அவங்களுக்கு வேறு என்னோட பெட்டராக அலைன்ஸ் வந்துச்சு. நான் செவன்ட்டி தௌசண்ட் வாங்குறேன், அவங்க ஒன் லேக்கோ ஒன் அண்ட் ஆஃப் லேக்கோ யாரோ மாப்பிள்ளை வந்துச்சுன்ட்டு ஷிஃப்ட் பண்ணி போயிட்டாங்க. நான் அந்த எனக்கு ஜூன் நைன்த்து கல்யாணம் டேட்டு அன்றைக்கி தான் நீங்கள் சுவாமிமலைக்கு வந்தீங்க. நான் உங்களை பார்த்தேன், உங்கள்கிட்ட நானும் அம்மாவும் பேசினோம். நீங்கள் வந்து திருச்செந்தூர் போக சொன்னீங்க, போனேன், தங்கினேன். இப்போ வந்து தங்கிட்டு வந்துட்டேன். இப்போ முருகர் மேலே நம்பி இருக்கேன். நான் எப்போ முருகரை ஃபீல் பண்ணுறேன்னா, இது வரைக்கும் சாமியெல்லாம் பெருசாக கும்பிட மாட்டேன். உங்கள் வீடியோ சில யூடியூப்ஸ்லாம் பார்க்குறப்போ அந்த ட்ரஸ்ட் வந்துச்சு, நான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். முருகரை எப்போ நான் ஃபீல் பண்ணுறேன்னா, ஒரு விஷயம் நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணுறோம், நேச்சருக்கு எதுவும் அகைன்ஸ்ட் இல்லாமல் பண்ணுறோன்னா நம்ம திங்கிங்கும் எல்லாமே மாறுது. நம்மளுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவிட்டி போயிட்டு பாசிட்டிவிட்டி நிறையா வருது. எனக்கு ஃபேமிலி டிப்ரெஷனில் நான் வந்து இந்த சூசைடு சம்திங் அந்த மாதிரிலாம் நினைப்பேன், என்னடா நம்மளுக்கு மட்டும் லைஃப் இவ்வளோ ட்ராஜரியாக இருக்குன்ட்டு. அப்போ நம்ம திங்கிங், என்னோட திங்கிங்கே மாற மாற எனக்கு ரொம்ப வந்து முருகர் வந்துட்டாரோன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா இருந்தாங்க, ஒரு பொண்ணு ஒரு புது பையன் கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்கள பார்த்து நான் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டேன். அழகாக இருக்காங்க, சந்தோஷம் தான், சந்தோஷமாக இருக்குது. ஒரு சின்ன பொண்ணு ஒரு சின்ன ஒரு பொண்ணு அழகாக இருக்காங்க, நல்ல குணமாக இருக்குது, அந்த பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிடணும், அப்போ தான் லைஃப் நல்லாயிருக்கும். நல்லவங்க கெட்டு போகக்கூடாது, நல்லவங்க நல்லா இருக்கணும். அந்த தாட் வந்ததுக்கப்புறம் நான் முருகரை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நான் இப்போது என் பேர் மனோகரன்.
ஐயா உங்கள் பேர்? மனோகர். மிதுன ராசி யாரா இருக்காங்களா உங்கள் வீட்டில்?
மிதுன, நான் கன்னி ராசி, மகரம், கன்னி மகர லக்னம்.
மிதுன ராசி, மிதுன லக்னம். ஓ, கன்னி ராசி. சரிங்க. இப்போ எதனால் உங்கள் மனைவி பிரிவுதல் எவ்வளோ நாளில் பிரிஞ்சிங்க?
ஜூன் ஜான்வரியில் என்கேஜ்மெண்ட் ஆச்சு, ஏப்ரலில் வந்து பிரேக் ஆயிடுச்சு. நாலு மாதம் பழகிட்டு இருந்தோம்.
நல்லதுங்க. என்னென்னா நான் நிறைய இந்த கர்மா ரிசர்ச் பண்ணது ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணிவிட்டு க கணவனோ இல்லை மனைவியோ யாருன்னா ஒருத்தர் பிரிஞ்சு போகிறேன்னு சொன்னால் அதில் ஒரு சில பேர்லாம் வந்து ஐயோ இந்த பிரிதல் தாங்க முடியாது, இவர் இல்லாமல் நான் வாழவே முடியாதுன்னு சொல்லி பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அது இப்படி கெஞ்சவே கூடாது. ஏன்னா இந்த உலகத்தில் நீங்கள் பிடிக்காத ஒருத்தரை நீங்கள் என்ன தான் இழுத்து பிடிச்சி கொண்டு வந்து வச்சாலும் அவங்க திரும்ப போக தான் செய்வாங்க. அது அதே மாதிரி அந்த பிடிக்காத ஒருத்தரை நீங்கள் வான் வற்புறுத்தி வைக்கிறதும் பாவகர்மா தான். அவன் தலைவிதி. நான் இப்பயும் சொல்கிற இயற்கை வந்து யாரையுமே தனியாக விடவே விடாது. ஐம்பது வயசு வரைக்கும் ஒருத்தர் கல்யாணம் ஆகலை, ஆனால் அவர் ஏதோ ஒரு தொடர்பில் ஏதோ ஒரு இயற்கை அவருக்கு ஒரு துணையை கொடுத்து நாளைக்கு ஒரு எழுபது வயசில் அவர் படுத்தா கூட தண்ணி மொண்டு கொடுக்கறதுக்கு ஒரு உறவு கொடுத்துருக்கு.
அந்த மாதிரி தான் அவங்க போனவங்கள விட்டுருங்க, கண்டிப்பாக முருகர் உங்களை காப்பாற்றார். திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டீங்கல்ல, நிச்சயமாக முருகர் துணை.
போயிட்டு வந்துட்டேண்ணா.
அவர் முரு முருக பக்தியே உங்களுக்கு வருவாங்க.
கண்டிப்பாண்ணா, ரொம்ப நன்றி.
முருகா.
நான் எங்கள் அப்பா எங்கள் அப்பா ஒரு சொந்த வீடு வச்சிருக்காரு. நான் சொந்த வீடு வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். என்னோட பைசால வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தேன். சரி, நம்ம ஒரு வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு போகிற கார், நானும் என் ஒய்ஃபும் ஒரு காரில் போகிறோம். திருப்போரூர் தாண்டி தான் போகிறோம். தண்டலன்றதுல வாங்குறோம், ஒரு ஃப்ளாட் வாங்குறோம். திருப்ப போகிறதுக்குள்ளே திருப்பூர் முருகன் கோயிலில் ஒரு வேண்டிகிட்டே போகிறேன். இந்த மாதிரி பண்ணிட்டா ஒரு உங்களுக்கு எதாவது பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருந்தேன். உடனே அந்த மாசத்துல எனக்கு அந்த வீடு ஃப்ளாட் புக்கு புக்கிங் ஆயிடுச்சு. ரொம்ப அதிசயமாக இருந்தது சார். ரொம்ப thanks.
இன்னொன்று ஒரு இடம் சொன்னனால ஒன்று சொல்கிறேன். நான் இந்த கர்ம ரீதியாக ஒன்று பார்க்கும்போது நான் சொன்னேன், ஒரு மனிதனுக்கு மிடில் கிளாஸில் இருப்பாங்க, முருகர் பக்தியில் ரொம்ப டீப்பாக போனதுக்கப்புறம் பேர் புகழ் செல்வாக்கு பணம் எல்லாமே வரும். அப்படி பெரிய அளவுக்கு பொருளாதாரம் வந்ததுக்கப்புறம் அந்த மனம் வந்து என்ன நினைக்கிறேன்னா, ஒரு இடம் வாங்கலாம், ஒரு ஃப்ளாட் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், இல்லை ஒரு பழைய வீட்டை வாங்கலாம்னு சொல்லி பண்ணோம். அந்த எண்ணத்தை கொடுக்கறது என்ன பார்த்தீங்கன்னா உங்கள் கர்மா. முருகர் கொடுத்துருவார் உங்களுக்கு வாழ்க்கையை.
ஹலோ.
அந்த எண்ணம் தான், அந்த கர்மா தான் அந்த எண்ணத்தை கொடுக்க வச்சு நான் ஒரு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சேன்.
ஹலோ.
பேர் புகழ் செல்வாக்குள்ள எல்லாருமே எங்கே போய் கர்மா அவனுக்கு வேலை செய்யணும், ஒரு இடம் ஒன்று வாங்குவாங்க, அந்த இடத்தோட அவங்க கதை முடிஞ்சிடும்.
ஹலோ.
அதுலேருந்து மீண்டு வரதுக்கு மினிமம் ஒம்பது வருஷம் ஆகும்.
ஸோ உங்களோட கேள்விகளை கேட்கலாமா?
வணக்கம் சார்.
அம்மா வணக்கங்க.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சார்.
முருகா முருகா சந்தோஷங்கம்மா.
சார், நான் வந்து தண்டையார்பேட்டிலேருந்து வரேங்க சார். எனக்கு மேரேஜ் ஆகிட்டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகுது சார். இப்போ ஜாப்க்காக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா எனக்கு ஹஸ்பண்டாலேயும் எதுவும் கிடையாது. அவர் விட்டு விட்டு போயிட்டார். பதினஞ்சு வருஷமாக இதே தான் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு ஜாபுக்கு போனால் எவ்வளோ இடத்துல எதை யார்கிட்ட எதை எப்படி சொன்னாலும் எனக்கு மட்டும் ஜாப் கிடைக்கவே மாட்டேங்குது சார். அது என்ன ஏது, நானும் வீட்டில் எவ்வளவோ முருகரை கும்பிட்டுட்டேன், எவ்வளவோ செஞ்சுட்டேன். வீட்டில் வச்சு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிலைகளை வச்சு அபிஷேகம் பண்ணுற சின்ன குட்டியூண்டு சிலை இவ்வளோண்டு தான் சார், என்னால் முடிஞ்சது தான் சார்.
எவ்வளோ பெரிய செலவு வச்சுருக்கீங்கம்மா? எவ்வளோ பெரிய செலவு வச்சுருக்கீங்க? சரிங்க. சாமி முருகர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாரிஸு எப்போ போனீங்க கடைசியா?
ஆமாங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி போகணும் சார். அங்கே அடிக்கடிக்கு போயிட்டு தான் சார் வருவேன்.
எந்த கிழமை போனீங்க? ஆமாம், அந்த முருகரை போய் பிடிங்கம்மா. வெள்ளிக்கிழமை போங்க நீங்கள்.
நான் வந்து எந்த கோவிலுக்கு சார் போகணும், எந்த முருகரை வழிபடணும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா. நான் வந்து கும்பராசி, சதய நட்சத்திரம்.
ரைட்டுங்க. நம்ம வடபழனி முருகரை பிடிங்க, வாழ்க்கையே மாற்றுவார். அவரோட பேரே வாழ வைக்கும் வள்ளல் தான். முன்ன அதுக்கு முன்னாடி வாழ வைத்த வள்ளல் இருந்துச்சு. வடபழனி முருகரை பிடிங்க.
நன்றி சார்.
சொல்லியிருக்கீங்க, நீங்கள் எந்த முருகர் கோயிலுக்கு போறீங்க ஒரு மாற்றம் வருதோ அதுக்கான முருகர் அவர் தான் பிடிச்சிக்கோங்கன்னு. நான் திருத்தணி போயிட்டேன், திருச்செந்தூர், பழனி, குன்றத்தூர், திருப்போரூர், ஆண்டாள் குப்பம் எல்லாம் போயிருக்கேன். ஆனால் எனக்கு உண்டான முருகர் யாருன்னு தெரியணும்ண்ணா, அவ்வளோதான்.
உங்களுக்கான முருகர் நம்ம வடபழனி முருகர் தாங்கம்மா.
சரிங்கண்ணா, நன்றி.
அவர் தான் உங்களுக்கான முருகர்.
ரெண்டே விஷயம்தான் நான் கேட்க வர்றது. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் இன்டர்வியூ நான் நிறையா பார்த்துருக்கேன். நான் எனக்காக கேட்க வரல, நம்ம வடபழனி முருகருக்காக கேட்க வந்திருக்கேன். நீங்கள் சொல்லியிருக்கீங்க வடபழனி கோயிலில் வந்து யானை இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. ஸ்ரீரங்கத்துலேயும் இருக்குது, திருச்செந்தூர்லேயும் இருக்குது. இங்கே எப்போண்ணா வரும்?
அது காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக யானை வைக்கணும்னா முதல் ரூல்ஸ் என்னென்னா, அந்த யானை வந்து ஒரு நாளைக்கு இத்தனை கிலோமீட்டர் நடக்கணும் ரூல்ஸ் இருக்கான். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் யானை வரும். ஆனால் இது வந்து விழா காலங்களில் மட்டும் யானை எடுத்துகிட்டு வர மாதிரி பண்ணுற மாதிரி சொன்னாங்க. ஏன் வடபழனி கோயிலுக்கு யானை இல்லைன்னா, முதல் ரூல் வந்து அந்த யானை நடந்து போகிறதுக்கு ஒரு இடம் வேணும்.
டெய்லியும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் அது வாக்கிங் போகணுமா, போனால் தான் அந்த யானை ஹெல்த் நல்லா இருக்கும். இப்போ நம்ம வடபழனி கோயிலை சுற்றி கூட்டு வர முடியாது, ஏன்னா ஃபுல்லாகவே நெரிசலான பகுதி. அதனால் ஃப்யூச்சரில் அதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் வேணால் யானை வரத்துக்கு உண்டான விஷயத்தை செய்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே வடபழனி கோயிலில் மயில் இருந்திருக்கு இதுக்கு முன்னாடி.
ஆ பார்த்துருக்கேண்ணா. அண்ணா ரெண்டாவது கேள்விண்ணா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். அந்த வேண்டுதலுக்கு நீங்கள் தலையாரியாக பொறுப்பு எடுத்து இருக்கணும். அதாவது நான் வே முருகருக்கு வேல் சாத்துறதா நான் வேண்டியிருக்கேன்.
கண்டிப்பாக.
ஒரு விஷயம் ஒன்று கேட்டிருக்கேன்.
சரிங்க,
அது நடந்ததுன்னா கொஞ்சம் டைம் எடுத்து நான் வேல் சாத்துறேன்னு வேண்டியிருக்கேன். நம்ம வடபழனி கருவறை கருவறையில் இருக்க முருகருக்கு ஹைட்டுக்கே வேல் சாத்துறதா வேண்டியிருக்கேன்.
கண்டி சந்தோஷம். ஆனால் நான் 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 உடனே சொல்லிட்டுங்களேன், நடந்துச்சுன்னா அப்படின்னு நினைக்காதீங்க, வேலை சாத்திருங்க, நடக்கலை என்ன கேளுங்க.
அது வந்து நீங்கள் வந்து சரிங்கண்ணா.
புரியுதுங்களா நான் சொல்கிறது?
இல்லை இப்போ வந்து என்கிட்ட அது நான் அதுக்கான பொருளாதாரம் இல்லை.
இல்லைங்க, நீங்கள் வேலை நீங்கள் வேலை பொருளாதாரம் கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக சாத்திருங்க, அந்த விஷயம் நடந்துருங்க.
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா, thank you
நடந்துச்சுன்னா சாத்திரன்றது வந்து தெய்வத்துக்கிட்ட கிடையாது. நான் சாத்திர முருகா நடத்துனா நடத்திடுவாரு.
thank you தேங்க்யூண்ணா.
இப்போ நான் வந்து திருவள்ளூர்ல இருக்கேன் ஐயா. நான் திருவள்ளூர் பக்கத்தில் மனோ மணவாள நகரில் ஒரு பாலமுருகரை நான் தினமும் காலையில் போயிட்டு தினமும் கும்பிட்டு வரேன் ஐயா.
நீங்கள் குழந்தைக்காக கேட்டீங்கல்ல,
தினமும் போயிட்டு கும்பிட்டு வரேன் பாலமுருகரை. இப்போ எந்த
நீங்கள் இப்போ ஒன்று வேண்டுதலை வச்சிங்களா முருகர்கிட்ட, சாவர வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடாமான்ட்டு. நீங்கள் அதே முருகர்கிட்ட எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா திருத்து உங்களுக்கு உண்டான முருகர் திருத்தணி முருகர் தான்.
ஆமாங்க ஐயா.
அப்படியா? இல்லை, ஆ நீங்கள் திருத்தணி முருகர் தத்து கொடுக்குறேன்னு வேண்டிங்க, கண்டிப்பாக முருகர் அந்த குழந்தைய பொறுப்பார், பையனே பொறுப்பா உங்களுக்கு.
நான் பக்கத்தில் தான், நான் திருத்தணி தான் அதிகமாக போவேன் கோயில். அதுவும் அதுவும் நினச்சது தான் இருக்கிறேன் மனசில்.
சந்தோஷங்க, நன்றி.
சரிங்க, நன்றி ஐயா.
அடுத்தது
இருந்தேன் மெசேஞ்சரில் அனுப்பிச்சிருந்தேன், சார் பையனுக்கு வந்து காக்லியர் இம்ப்ளான்ட் பண்ணிருக்கு, அவனுக்கு காது கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு.
உங்கள் சன்னுக்குங்களா?
ஆமாம் சார், நீங்கள் தான் வந்திருக்கான் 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 ஸோ காக்லியர் இம்ப்ளான்ட் ஆயிருக்கு அவனுக்கு.
வந்திருக்காரா? சூப்பர். முருகா
ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இப்போ மிஷின் ரெண்டு மிஷினில் ஒரு மிஷின் ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு.
உள்ள மண்டைக்குள்ள வச்சிருக்கீங்களா இல்லை வெளில வச்சிருக்கீங்களா?
மண்டைக்குள்ளே வச்சிருக்கிறோம்.
முருகா ஐயா வந்திருக்காரா குழந்தை?
இந்த வந்திருக்கான் வந்திருக்கான்.
பாருங்க, ஒரு தெய்வ குழந்தை வந்திருக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு. வாங்க, மேலே கூட்டு வாங்க.
கல்ல கல்ல அவங்கள செப்பரேட்டாக கான்டாக்ட் பண்ணி நிறைய நிறைய பேசுறதுக்கு சார் பேசணும்.
இந்த படம் டிசைன் பண்ண பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. இது வந்து முதல்ல வேல் தான் இருந்துச்சு. எந்த முருகர் போடலாம் அப்படின்னு இருக்கும்போது இந்த குழந்தை முருகர் படம் வந்து நெட்டில் பார்க்குறேன். அதை செஞ்சு கொடுத்து வந்து ரூபேஷ். எந்த முருகர் படம் போடணும்னு சொல்லிட்டு வருதோ அன்னைக்கு மதியானம் தான் வந்து விழுப்புரத்தில் அமர்ந்த நிலையில் இருக்கிற முருகர் சிலையை வந்து கண்டுபிடிச்சி நியூஸ் வந்துச்சு, எல்லா டிவிலையும் வந்துச்சு. அது கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருந்தார் அந்த முருகர் சிலையும். தான் நல்லா இருக்கு சார்.
பதினஞ்சு வருஷமா நான் முருகர் கும்பிட்டு இருக்கேன். எனக்கு அவர் தான் எனக்கு எல்லாமே, எனக்கு கடவுள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஆ பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
ஒரே பையனா உங்களுக்கு? ஒரே பையனா? பொண்ணு நல்லா இருக்காங்களா?
ஆ பொண்ணு நல்லா இருக்கு. இவனு மட்டும் தான் அந்த மாதிரி ஆயிருக்கு.
நல்லா இருக்காருங்க.
ஸோ அது பெரிய இது ஆகிறது பெரிய இது ஆகிறது வந்துட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு.
என்ன கிழமை பிறந்தாரு? என்ன குழம்பு என்ன கிழமை பிறந்தாரு?
செவ்வாய்க்கிழமை. நானும் செவ்வாய்க்கிழமை தான் நானும் செவ்வாய்க்கிழமை தான்.
ஸோ மேசராசி இல்லை, ரிஷபராசி இருக்காங்க, விருச்சிக ராசி பொண்ணு இருக்கு. ஆ பொண்ணு விருச்சிக ராசி.
இந்த முருக சக்தி வந்து எப்படி வேலை செய்யுதுன்னா, நீங்கள் இந்த ஜென்மத்தில் முருகரை கும்புறீங்க, ஒரு தாத்தாவை கும்புறாருன்னு வச்சுங்களேன், உருகி உருகி முருகரை கும்புறாருன்னா அந்த முருக சக்தி அந்த தாத்தாவோட வாரிசுக்கும் சேர்த்தே வேலை செய்யும். அந்த வாரிசுக்கும் சேர்த்தே முருகர் காப்பாற்றுறது. இது நான் அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. அதனால் நீங்கள் முருகனை கும்புறது இந்த ஜென்மம் மட்டும் கிடையாது, உங்கள் அடுத்த தலைமுறைக்கும் சேர்த்து அந்த புண்ணியம் வரும். ஸோ முருகரை ரொம்ப நம்பிக்கையோட கும்பிடுங்க, விட்டுறாதீங்க.